வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி இருபதாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி பாருங்க. கொடுக்கப்பட்ட கோண அளவுகளில் எவை ஒரு முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு முக்கோணத்தை அமைக்கணும்னா கோண அளவுகளை பொறுத்த வரைக்கும் மூணு கோணத்தையும் கூட்டினா எத்தனை டிகிரி வரணும் அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி வரணும். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு தொண்ணூறு கூட்டினா என்ன கிடைக்குது? நூற்றி எழுபது. ஸோ இது ஆன்சர் கிடையாது, ரைட்டா? அடுத்ததாக இருபத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு கூட்டினோம் அப்படின்னா நூற்றி எண்பது. அப்போ கண்டிப்பாக இதுதான் ஆன்சராக இருக்கும். இருந்தாலும் மீதியையும் செக் பண்ணிடலாம். முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு கூட்டினோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூறு கட்டாயம். அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. அடுத்ததாக முப்பது ஐம்பத்தி ஐந்து தொண்ணூறு கூட்டினா நூற்றி எழுபத்தி ஐந்து. ஸோ இதுவும் ஆன்சர் இல்லை. அப்போது முக்கோணத்தை அமைக்கக்கூடிய அளவு எது அப்படின்னா இருபத்தாறு டிகிரி ஐம்பத்தெட்டு டிகிரி தொண்ணூத்தாறு டிகிரி. ஒருவேளை இப்படி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரி ஜீரோ டிகிரின்னு சொல்லிட்டு இதுவும் கூட்டினா நூற்றி எண்பது வருது அப்படிங்கிறதுக்காக இது முக்கோணத்தை அமைக்குமா அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு முக்கோணத்தில் ரெண்டு செங்கோணம் வராது. அப்போ இதுவும் என்னவாகாது அப்படின்னா ஒரு முக்கோணத்தை அமைக்காதுன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்ததாக ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, முக்கோணம் ஏபிசியில் ஆங்கிள் சி ஈக்குவல் டு தொண்ணூறு டிகிரி, ஏபி ஐந்து சென்டிமீட்டர், ஏசி நான்கு சென்டிமீட்டர் எனில் பிசி ஈக்குவல் டு. பாருங்கள், இது ஒரு முக்கோணம். முக்கோணத்தில் இந்த ஆங்கிள் சி வந்து தொண்ணூறு டிகிரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது ஏ, இது பின்னு வச்சுக்கிறோம். ஏபியுடைய வேல்யூ தோ இந்த லென்த்து ஐந்து சென்டிமீட்டர், ஏசி இந்த லென்த்து நாலு சென்டிமீட்டர் அப்படின்னா பிசி எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செங்கோண முக்கோணத்தில் எப்போவுமே தொண்ணூறு டிகிரிக்கு எதிரில் இருக்கிறது கர்ணம், கரெக்டாக? இப்போ கர்ணம் கொடுத்துட்டு ஒரு பக்கம் கேட்குறாங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணிடணும், கர்ணத்தையும் கொடுத்த பக்கத்தையும். அஞ்சு ஸ்கொயர் பண்ணோன்னா இருபத்தி அஞ்சு, நாலு ஸ்கொயர் பண்ணோன்னா பதினாறு. கர்ணம் கேட்டிருந்தாங்கன்னா ஆட் பண்ணணும், கர்ணம் கொடுத்துட்டாங்கன்னா மைனஸ் பண்ணணும். அப்போ இருபத்தஞ்சில் பதினாறு போயிடுச்சுன்னா ஒன்பது. வந்த நம்பருக்கு ரூட் எடுத்தால் முடிஞ்சிடுச்சு. ஒன்பதுக்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா மூணு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று, மூன்று சென்டிமீட்டர். சரியா? அடுத்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, பத்து சென்டிமீட்டர் நீளம் உள்ள சமபக்க முக்கோணத்தின் குத்துக்கோட்டின் நீளம். சமபக்க முக்கோணத்தோட குத்துக்கோட்டோட நீளம் கண்டுபிடிக்க formula root three by two into A. குத்துக்கோட்டின் நீளம்னு கேட்டாலும் சரி, அந்த சமபக்க முக்கோணத்தோட உயரம்னு கேட்டாலும் சரி, ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். So formula root three by two into A. அப்போ root three by two into ஏவோட வேல்யூ தான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பத்து சென்டிமீட்டர். அப்போ பத்து, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது ஐந்து ரூட் மூணு, ஆப்ஷன் பி. சரிங்களாம்மா? அடுத்தா பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, X square plus Y square minus two Z square plus five X minus ஏழு ஒரு டேஷ் கோவை. ஆப்ஷன் பாருங்கள், ஓர் உறுப்பு, ஈருறுப்பு, மூ உறுப்பு, பல்லுறுப்பு. அந்த வார்த்தையிலே இருக்குது பாருங்கள், ஓர் உறுப்பு அப்படின்னா ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்கும். இங்கே எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு உறுப்பு இருக்குது. ஒரே ஒரு உறுப்பு இருந்தால் ஓர் உறுப்பு, ரெண்டு இருந்தால் ஈருறுப்பு, மூணு இருந்தால் மூ உறுப்பு, மூணை விட அதிகமாக இருக்குது அப்படின்னாலே அதை நம்ம என்னென்னு சொல்லிடுவோம் அப்படின்னா பல்லுறுப்புன்னு சொல்லிடுவோம். ஸோ ஆன்சர் பல்லுறுப்பு கோவை. ஓகேங்களா? அடுத்ததாக அறுநூறாவது கேள்வி. ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. இதனை ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். பாருங்கள், பொருளோட அப்போ ஒரிஜினல் காஸ்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரிஜினல் காஸ்ட்னா அந்த விலை ஆயிரத்தி ஐநூறுரூபா. நம்ம எவ்வளோ ரூபாய் தள்ளுபடிக்கு தரோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா பொருளை ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறோம்னா அப்போ தள்ளுபடி எவ்வளோ தரோம்? நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ நூற்றி ஐம்பது மேலே போட்டுக்கிறோம். சதவீதம்னு கேட்குறாங்கனால என்ன பண்ண சொல்லியிருக்கோம்? இன்ட்டு போட்டு ஹண்ட்ரட். சரியா? அப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஜீரோ அப்படியே வந்துடும். அப்போ எத்தனை சதவீதம் தள்ளுபடி தரோம் அப்படின்னா ஆப்ஷன் ஒன்று பத்து சதவீதம். சரிங்களாமா? இதோட மொத்தம் அறுநூறு கேள்விகள் முடியுது. நூற்றி இருபது நாட்கள் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்ததாக நூற்றி இருபத்தி ஒன்றாவது நாள். இன்றைக்கி கேள்விக்கான கேள்விகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த முன்னாடி போன டாப்பிக்கெல்லாம் அந்த நூற்றி இருபது நாளுக்கும் நம்ம முன்னாடி ஒரு எண்பது நாள் வரைக்கும் பிடிஎஃப் அனுப்பியிருக்கோம். அடுத்தடுத்த நாட்களுக்கு உண்டானதை நான் குரூப்பில் பிடிஎஃப் அனுப்பி விடுறேன். அதெல்லாமல் திரும்பவும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது மாதிரி டாபிக் வைஸாகவுமே நம்ம நம்ம பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், டாபிக் வைஸாக டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸும் சரி டிஆர்பிக்காகவுமே போட்டிருக்கோம். ஏன்னா சிலர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, சார் முன்னாடி இப்போ டே வைஸாக இல்லை டாபிக் வைஸாக கொஷின்ஸ் போடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுன்னு நிறையவே நம்ம அதை பற்றி போட்டிருக்கோம். டாபிக் வைஸாகவே முன்னாடி ஜஸ்ட் பிளேலிஸ்ட்டை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க இல்லை வீடியோஸை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சு இந்த இருக்கக்கூடிய டேஸில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி இன்னும் முடிக்க வேண்டிய டாபிக்ஸ் ஏதாவது இருக்குனாலும் நான் அதை அடுத்தடுத்து போடுறேன். முடிஞ்சால் டாபிக் வைஸாக அது நேற்றுக்கு போட்டிருந்த மாதிரி ஒரு பத்து பத்து கேள்விகளை குரூப்பில் போடுறேன், அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இதில் பாருங்கள், அறுநூற்றி ஒன்றாவது கேள்வி. ஒரு விகிதமுறை எண்ணுக்கு அதுவே தலைகீழியாகவும் உள்ள எண்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். அடுத்தது அறுநூற்றி ரெண்டு, one by two of bracket one by two of eight equal to. அறுநூற்றி மூணு, twelve power x minus one minus twelve equal to one thirty two எனில் எக்ஸின் மதிப்பு. அறுநூற்றி நாலு, கியூத் ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு உடன் எந்த மிகச்சிறிய மிகை எண்ணை கூட்டினால் ஒரு சரியான கன எண் கிடைக்கும்? அறுநூற்றி ஐந்து, கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? இரு பல்லுறுப்புக்கோவைகளின் கூடுதல் ஒரு பல்லுறுப்புக்கோவையாகும். இரு பல்லுறுப்புக்கோவைகளின் பெருக்கல் ஒரு பல்லுறுப்புக்கோவையாகும். இரு பல்லுறுப்புக்கோவைகளின் வித்தியாசம் ஒரு பல்லுறுப்புக்கோவையாகும். X plus one by x என்பது பல்லுறுப்புக்கோவைக்கு ஓர் உதாரணமாகும். சரிங்களா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களாம்மா? இந்த ஐந்து கேள்விகளுக்கு உண்டான விடைகளை கீழே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.